Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் பிரியம்வதா. ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை பெற ஜோதிடம் வித் பிரியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ பதிவில் நாம பணமே இல்லைனாலும் ராஜா மாதிரி சந்தோஷமா வாழக்கூடிய 3 ராசிக்காரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இப்போது ஒட்டுமொத்த உலகமுமே பணத்தை தேடி தான் ஓடிக்கொண்டிருக்கு. ஆடம்பர வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எளிமையான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அதை வாழ்வதற்கு பணம் இன்றியமையாத ஒன்றாகவே மாறிவிட்டது. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்ற நிலையே உருவாகிவிட்டது. பணமே இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழவே முடியாது அப்படின்னு நினச்சி கொண்டு இருக்க இந்த சூழல்ல சிலர் பணமே இல்லைனாலும் சின்ன சின்ன விஷயங்களில் கூட மகிழ்ச்சியை காண்ற இயற்கையான குணத்தை பெற்றிருப்பாங்க. அவங்க தங்களுக்குன்னு கிடைச்சிருக்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. எளிய சின்ன சின்ன விஷயங்களில் கூட சந்தோஷத்தை காண்றாங்க. ஜோதிட ரீதியாக இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிறந்திருக்கிற ராசி தான். சில ராசியில் பிறந்தவங்க பணமே இல்லைனாலும் மகிழ்ச்சியாக இருக்கும் மனநிலையை பெற்றிருப்பாங்க. அவங்க எந்தெந்த ராசிக்காரர்கள் என்று நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ரிஷபம். sukkiran ஆல் ஆளப்படும் ராசியான ரிஷபம் வாழ்வின் அழகு மற்றும் ஆறுதலை போற்றுவதற்கு பெயர் பெற்றது. ரிஷப ராசிக்காரர்கள் எளிய உணவு, எளிய உடற்பயிற்சி அல்லது அவர்களின் அன்புக்குரியவர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுதல் போன்ற வாழ்வின் சாதாரண விஷயங்களில் கூட மகிழ்ச்சியை பார்க்கிறார்கள். இந்த விஷயங்கள் எல்லாம் மற்ற ராசிக்காரங்க கவனிக்காத எளிய விஷயங்களையும் பாராட்டவும் ரசிக்கவும் வைக்குது. பொதுவாகவே இந்த மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் வாழ்வின் அவர்கள் இருக்கும் நிலையை மதிக்கிறாங்க. பெரும்பாலும் அவர்களின் சாதாரண வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சியை காண்கிறார்கள். ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம் அவங்க வீட்டை அலங்கரிப்பதன் மூலமாகவோ அல்லது தோட்டத்தை பராமரிப்பதன் மூலமாகவோ வாழ்வின் மகிழ்ச்சிகரமான சூழலை உருவாக்கி மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார்கள். இந்த ஒரு அடிப்படையான இயல்பு அவர்களுக்கு அந்த தருணத்தை மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் வாழ வைக்கிறது. கடகம். சந்திரனால் ஆளப்படும் நீர் ராசியான கடக ராசிக்காரர்கள் தங்களின் வீடு மற்றும் அவர்களின் குடும்பத்துடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளார்கள். கடகராசிக்காரர்கள் அவர்களின் அன்புக்குரியவர்களை பாதுகாப்பதிலும் அவர்களுக்கு வசதியான ஆதரவான சூழலை உருவாக்குவதிலும் அதிக அளவு மகிழ்ச்சியை பார்க்கிறார்கள். அவர்கள் தங்களின் உணர்ச்சி பூர்வமான தொடர்புகளில் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள் மற்றும் அவர்கள் விரும்பும் ஒவ்வொருவருக்கும் விருப்பமான உணவை சமைப்பது அல்லது அவர்களின் குடும்பத்திற்கு பாதுகாப்பான இடத்தை உருவாக்குவது போன்ற எளிய செயல்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சியை காண்கிறார்கள். கடகராசிக்காரர்களோட வலிமையான உள்ளுணர்வு மற்றும் அவர்களுடைய அன்றாட தருணங்கள்ல மகிழ்ச்சியை காண்ற குணம் அவங்கள சந்தோஷமா வாழ வைக்குது.
அவங்க வீட்டில் அமைதியான மாலை நேரமாக இருந்தாலும் சரி, இதயபூர்வமான உரையாடலாக இருந்தாலும் சரி, இந்த எளிய அனுபவங்கள் வழங்கும் உணர்ச்சி பூர்வமான அரவணைப்பையும் பாதுகாப்பையும் கடகராசிக்காரர்கள் போற்றுகிறார்கள். அவங்க வாழ்க்கையில சின்ன அர்த்தமுள்ள அம்சங்கள்ல கூட மகிழ்ச்சியை காணும் அவர்களின் குணம் அவர்களுக்கு நிறைவான வாழ்வை தருகிறது. கன்னிராசி. புதனால ஆளப்படும் கன்னிராசிக்காரங்க அவங்களுடைய புத்தி கூர்மைக்கு பெயர் பெற்றவர்கள். கன்னிராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில ஒழுங்கையும் செயல்திறனையும் கொண்டு வரும் எளிய அன்றாட பணிகள்ல மகிழ்ச்சியை பார்க்கிறார்கள். அவங்க தங்களுடைய சுற்றுப்புறங்கள்ல ஒழுங்கா வச்சுக்கிறதுலையும் சுத்தம் செய்தல்லையும் மற்றும் மேம்படுத்துவதிலையும் மகிழ்ச்சியை பார்க்குறாங்க. பெரும்பாலும் அவங்க இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல சாதனை மற்றும் திருப்தி உணர்வை பெறுகிறார்கள். கன்னிராசிக்காரங்க எளிமையான வாழ்க்கையின் அழகையும் வாழ்க்கையை சீராக நடத்தும் சிறிய விஷயங்களையும் பாராட்டுகிறார்கள். வாழ்க்கைக்கு தேவையான அவங்களுடைய நடைமுறை அணுகுமுறை அவங்களுக்கு எளிமையாக வாழவும் வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் கவனம் செலுத்தவும் உதவுகிறது. நமது Jothidam with Priyam YouTube channel நேயர்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் செய்துவிட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களது பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை பதிவிட்டு டெஸ்கிரிப்ஷனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் செய்தால் உங்களின் ஏதேனும் ஒரு கேள்விக்கு இலவசமாக ஜாதக பலன் கூறப்படும். அதாவது எப்பொழுது திருமணமாகும், பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா, எப்பொழுது வேலை கிடைக்கும், பிஸ்னஸ் செய்யும் வாய்ப்பு உங்கள் ஜாதகத்தில் உள்ளதா, வீடு கட்டும் வாய்ப்பு எப்பொழுது அமையும் என ஏதேனும் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு தெரிந்த ரிஷபம், கடகம், கன்னி ராசிக்காரர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.